வணக்கம். விஜேமகேஸ்வரி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அது இல்லாமல் பிக் பாஸில் வந்து விக்ரமோட சுற்றிட்டு இருந்த ஒரு மகேஸ்வரி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி மகேஸ்வரி அடிக்கடி வந்து பிக் பாஸுக்கு வந்த பிறகு வந்து அவங்க பேர் ரொம்ப டேமேஜ் ஆனது உண்மைதான். அவங்களுடைய வாழ்க்கை, கடந்த கால வாழ்க்கையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பாவமாக தான் இருக்கும். என்னடா இப்படி ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா 14 வயசில், விஜே மகேஸ்வரிக்கு 14 வயசு ஆகும்போது அவங்க அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. 14 வயசுல இவங்க சம்பாதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு போயிடுறாங்க. ஸ்கூலில் படிச்சுக்கிட்டே அவங்க என்ன செய்கிறாங்க, விஜே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலேஜில் போய் சேர்றாங்க. காலேஜில் பிகாம் படிக்கிறாங்க. அப்பையும் வந்து விஜே தொழிலை விடாமல் விஜேலே வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி விஜே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வருமானம் வருது. சரி, நம்ம படித்து முடிச்சிட்டோம், படித்து முடித்த பிறகு நமக்கு இந்த தொழில் வேணாம், நம்ம வேறு ஏதாவது இதுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேலைகள்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா மீடியாவில் நிறைய வாய்ப்புகள் வருது. அவங்க என்ன செய்ய முடியும்னே தெரியல. மீடியா விட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் வருது. நிறைய சீரியல் வருது, சீரியலில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க, விஜே பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. திருமணம் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கவே இல்லை. அவங்க எதிர்பார்த்தது அந்த கணவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு, பாசம், அந்த இது வந்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கவே இல்லை. ஏன்டா இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது ஒரு பையன் பிறந்துடுறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கணவரோட கருத்து வேறுபாடு இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுறாங்க. அம்மாவும் பார்த்துக்கணும், அப்பா விட்டுட்டு போன பிறகு அம்மாவும் இருக்கணும், இப்போ பையன் வேறு, எல்லாத்துக்காகவும் சேர்ந்து இவங்க சம்பாதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆகிறாங்க. கணவரோட கருத்து வேறுபாடு இருக்கும்போது அவரும் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு அவரும் பிரிஞ்சு போயிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. பையனை படிக்க வைக்கணும், வயசான அம்மாவையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் ஜீ தமிழ்லேருந்து அதிர்ஷ்டலட்சுமி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வருது. அப்புறமா பார்த்தீங்கன்னா சீரியல் புது கவிதை, தாய் மாணவன் அப்படிங்கிற சீரியல்லாம் வருது. biggboss நிகழ்ச்சி 6 வருது. வேறு வழியே கிடையாது, பணம் வேணும், பணத்துக்காக நம்ம உழைச்சி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் அவங்க உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமாக உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து அவங்க இது பண்ணுறாங்க. சினிமாவிலையும் நடிச்சிருக்கிறாங்க. பாகம், யார்கே, பிரேமா, காதல், ரைட்டர் விக்ரம், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ரோலில் வந்து அவங்க நடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆசை கம்ப்யூட்டர் டிசைனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து அவங்க எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க. ஆனால் அந்த கமெண்ட் கீழே போடுறாங்கல்ல, அவங்க இன்னமும் வந்து அவங்க மேலே வெறுப்புணர்வோட நிறைய பேர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்குது. அவங்களுடைய அங்கங்களை எல்லாத்தையுமே பாட்டு பாட்டாக வர்ணிச்சு இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பேட் கமெண்ட்டு போட ஆரம்பிக்கிறாங்க. பிக் பாஸில் இருக்கும்போது செஞ்சாங்க. காரணம் வந்து தேவையே இல்லாமல் அசீமுக்கு எதிராக வந்து விக்ரமோட சேர்ந்துட்டு அசீமை வந்து வெறுப்பேற்றுனதுக்காக நிறைய பேர் வந்து அதில் மகேஸ்வரி மேலே ரொம்ப காண்டானாங்க. அதுக்கப்புறம் biggboss நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா விக்ரமோட சுற்றும்போது கூட விக்ரம் நான் இப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க, நீங்கள் நம்பிக்கையான நபர் கிடையாது, பார்த்து இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் அவங்க ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் போடுறத பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து அவங்க மேலே சும்மா ஒரு அவதூறான ஒரு கமெண்ட்டாக போட ஆரம்பித்தாங்க. இதுக்கெல்லாம் அவங்க பெருசாகவே பதில் சொல்கிறதே இல்லை. அது முதல்லாம் கோவப்படுவாங்க. பிக் பாஸில் இருக்கும்போதெல்லாம் பயங்கரமாக கோவப்படுவாங்க. பையனுக்காக தான் நான் வாழ்கிறேன், பையனுக்காக தான் நான் சம்பாதிக்கணும், பையனுக்காக தான் நான் என்னுடைய பிரச்சனைகள்லாம் மறந்துட்டு பையனுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க இப்போவும் அந்த கமெண்ட்டை பற்றிலாம் கவலைப்படாமல் கொஞ்சம் மனப்பக்குவம் ஆயிட்டாங்க போல இருக்குது. மகேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் என் மகனை சரியாக வளர்க்கணுங்க, இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல பையனாக வளர்க்கணும், ஒரு அம்மாவாக எனக்கு பொறுப்பு இருக்குது, அவனை வளர்க்குறதுக்கு சம்பாதிக்கணும், நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். இது போல் வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்கள பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்கள பற்றி நான் யோசித்து அவங்களுக்காக நான் வருத்தப்பட்டு நான் என்ன நடக்க போகுது, ஒன்றும் நடக்க போகிறது. நம்ம வந்து வருத்தப்படுறதை தவிர அங்கே ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. அதனால் வந்து நான் வருத்தப்படுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டேன். அதனால் அவங்க என்ன வேணாலும் கமெண்ட் போட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்குவமாக மகேஸ்வரி அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அதை நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்லடா, ஓரளவுக்கு பக்குவம் ஆயிட்டாங்க. பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த பிறகு நிறைய வேண்டாத நபர்களோட சேர்ந்து சுற்றிட்டு அப்புறமா வந்து இப்போ வந்து ஒரு பக்குவப்பட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.